அன்பான இலங்கை வாழ் முஸ்லிம் சொந்தங்களுக்கு இன்றைய தினமும் இதற்கு பிறகு வரக்கூடிய இன்னும் சில நாட்களும் மிக முக்கியமான நாட்களாக இருக்க போகிறது. அதற்கான மிக முக்கியமான காரணம், இலங்கையிலே இப்போது விசாக பண்டிகை அல்லது வெசாக் முழு நோன்மதி தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்திலே இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற இன்றைய நாள் திங்கட்கிழமை. அதே போல செவ்வாய் புதன்கிழமைகளிலும் தொடர்ந்து அல்லது இந்த வாரத்தினுடைய முழு வாரமுமே இந்த கொண்டாட்டங்களால் தான் இடம்பெறப் போகிறது. இந்த தினத்திலே முஸ்லிம்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது அவர்களுடைய அன்னதானங்களில் பங்கேற்றல், அன்னதானங்களுக்கு உதவி செய்தல், இதுவல்ல இந்த காணொலியிலே நாங்கள் பேசப்போகின்ற சில விடயங்கள். முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்தாலே போதும், அந்நியவர்கள் மத்தியிலே, அடுத்த சமூகங்கள் மத்தியிலே நாங்கள் நல்ல பெயர்களை எடுப்பதற்கும் எங்கள் மீதான நல்ல உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் நாங்கள் அவர்களாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் அன்னதானம் கொடுப்பது அது அவர்களுடைய சமூக சமயம் சார்ந்த வழிமுறைகள். அதற்காக நாங்களும் சென்று கூடாரங்களை அமைத்துக் கொண்டு நாங்களும் அன்னதானங்களை கொடுப்பது என்பது எங்களுக்கு அது தேவையில்லாத ஒன்று. ஏனென்றால் எமது மார்க்கத்தில் சொன்ன விடயங்களைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அதற்காக அடுத்தவர்களினுடைய வழிமுறைகளை கொச்சைப்படுத்தவும் கூடாது. அடுத்தவர்களினுடைய பூரண சுதந்திரத்துடன் அவர்கள் செய்கின்ற வழிமுறைகளை மதிப்பதற்கான இடத்தையும் நாங்கள் கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் அடுத்தவர்களினுடைய உணர்வுகளை சீண்டாமல் அடுத்தவர்களுடைய உணர்வுகளை மதிப்பளிக்கிறோம் என்பதற்காக நாங்களும் அந்த விடயங்களை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முஸ்லிம் உண்மையான முஸ்லிமாக வாழ்தல் ஒன்றே போதுமானது அடுத்த சமூகத்தவர்கள் மத்தியில் நல்ல பெயர்களை பெற்றுக்கொள்ள. உதாரணமாக, பேசினால் உண்மையை பேசுவது, வாக்களித்தால் மாறு செய்யாமல் இருப்பது, நம்பினால் மோசடி செய்யாமல் இருப்பது, வியாபாரத்திலே கரிசனை காட்டுவது, கருணை காட்டுவது, அன்பை பகிர்ந்து கொள்வது, அயல் வீட்டார்கள் அந்நியவர்களாக அடுத்த சமூகத்தவர்களாக இருக்கின்ற போது அவர்களோடு பரிசல்களை பரிமாறிக்கொள்வது, உணர்வுகளை பரிமாறிக்கொள்வது, அன்பை பரிமாறிக்கொள்வது. இது மட்டுமல்லாமல் போதை வஸ்து பாவனைகளிலிருந்து எங்களுடைய சமூகம் ஓரமாக நிற்பது, அவர்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுப்பது, எங்களுடைய நடை உடை பாவனையிலே என்னென்ன நல்ல விடயங்கள் இருக்கின்றன என்பதனை அவர்களுக்கு எங்களுடைய செயற்பாடுகளூடாக தெளிவுபடுத்துவது, துரு வார்த்தைகள் பேசாது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை கவர்ந்து கொள்வது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விடயங்கள் அவர்கள் தவறுதலாக செய்து கொள்கிறார்கள் என்பதனை பக்குவமாக சொல்லிக் கொடுத்து அவர்களை நல்ல வழியிலே உட்செலுத்திக் கொள்வது, எங்களினுடைய செயற்பாடுகள் மூலமாக அவர்களினுடைய எதிர்காலம் இப்படி அல்ல இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில சிந்தனை மாற்றங்களை அவர்களே ஏற்படுத்திக் கொள்வதற்கு வழிகோலுதல், இது போன்ற செயற்பாடுகளை செய்தல் தான் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. தவிர நாங்கள் சென்று முஸ்லிம்களும் உங்களோடு இருக்கிறோம் என்பதனை காட்டுகின்றதற்காக அவர்களுடைய அன்னதானங்களில் பங்கேற்றலும், அவர்களுக்கு நாங்கள் அவர்களை விட அதிக கூடாரங்களை அமைத்துக் கொண்ட அன்னதானங்களை கொடுப்பதும், அவர்களோடு நாங்கள் அவர்களை விட அதிகப்படியாக ஒரு பகுதி முன்னே சென்று நாங்கள் செய்வதும் என்பது தேவையற்றது. அது அவர்களும் எதிர்பார்ப்பது கிடையாது. அவர்கள் எங்களிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் அவர்களோடு பழகுகின்ற சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் உண்மையாக நடந்து கொள்வது. அவர்களோடு நாங்கள் அதாவது இருத நிலைப்பாடுகள் இல்லாமல் உண்மையாக உணர்வோடு அவர்களோடு பழகுவதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதனை செய்தாலே போதும். அவர்களை ஏமாற்றாமல், அவர்களுக்கு போய் சொல்லாமல், அவர்களுக்கு வஞ்சகம் செய்யாமல் இதனை செய்தலைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களே தவிர அவர்கள் செய்கின்ற அன்னதானங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பது கிடையாது. அவர்கள் வழங்குகின்ற அன்னதானங்களை விடவும் அதிகமாக நீங்கள் வழங்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பதும் கிடையாது. அவர்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், உங்கள் நடவடிக்கைகள் உண்மையான முஸ்லீமாக இருக்க வேண்டும். அதனைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். உதாரணமாக சுருங்க கூறினால், ஒரு 20 வருடங்களுக்கு முன் முஸ்லிம்கள் இருந்தார்கள் இல்லையா, அந்த போன்று அழகான முறையில் நடந்து கொள்வதை மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே அதனை செய்யுங்கள். அதனை செய்யாமல் நீங்கள் பொய் பேசிக்கொண்டும், வாக்களித்தால் மாறு செய்து கொண்டும், நம்மை மோசடி செய்து கொண்டும், உள்ள தவறுகளை எல்லாம் நபிகளார் சொல்லாததை எல்லாம் செய்து கொண்டும் நீங்கள் அவர்களை கவர முற்பட்டால் அவர்கள் கவரப்படுவார்களோ இல்லையோ, நீங்கள் காணாமல் போவீர்கள். எனவே எதை செய்ய வேண்டும் என்பதனை தீர்மானித்து செய்யுங்கள். உங்களுடைய சமூக வலைத்தள நிழற்படங்களுக்காகவும் காணொளிகளுக்காகவும் சமூகத்தினுடைய உட்கட்டமைப்புகளை மாற்ற முனையாதீர்கள். அது மிக முக்கியமானது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நண்பர்களே.